வேளமுகத்தனை வேலனை பெற்றவள், ஆழி முகுந்தனின் அன்பு சகோதரி, ஊழி முதல்வனுக்கு ஓர்வங்கிருந்தவள் வாழி சிவசக்தி மலர்பதம் வாழ்கவே. தவணறி காட்டிடும் தற்பரன் பவவினை நீக்கிடும் தயாபரன் நவமணி நாயகி நல்கிய புத்திரன் சிவகுருநாத சேவடி போற்றுவார். எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளாக முன்னின்று தடைகளை நீக்கி திருவருள் புரிகின்ற விநாயகப் பெருமானை முதற்கண் பிரார்த்தனை பண்ணி இந்த தென்னாடு மட மடத்திலே முனிவர்கள் சூழ அவர்கள் தியானம் பண்ண அமர்ந்திருந்து அருளாட்சி புரிகின்ற ஐம்பூதீஸ்வர சுவாமிகளுடையதும் அம்பிகையினுடையதும் பாதம் பணிந்து அடியனுடைய குலதெய்வம் குருநாத் சுவாமிகளையும் ஆத்மீக குருவள்ளல் அருட்கவி நாசித்தம்பி புலவரையா அவர்களையும் இந்த வேளையிலே நினைத்துக் கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பாக முன்னின்று தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய நண்பர் சஜீவன் அவர்களே, இங்கே பொறுத்ததற்கும் மரியாதைக்கும் உரிய தொண்டுகளை செய்து கொண்டிருக்கின்ற சிவத்திரு சிவஞானமூர்த்தி ஐயா அவர்களே, பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரியவராகவும் மன்னாரிலே நிறைய பணிகள் செய்து யாழ்ப்பாணத்திலும் செய்து இப்போதும் திருக்கேதீஸ்வரத்திலே பெருமானை நெஞ்சிலே இருத்தி அல்லும் பகலும் அயராது பணி செய்து கொண்டிருக்கிற போற்றுதலுக்கும் மதிப்புக்கும் உரிய எங்களுடைய இந்து கல்லூரி.